வாடிவாசல் ஒரு படம் அறிவிப்பின் போதே அந்த படத்தோட ஒரு காட்சி கூட எடுக்காத போதே இவ்வளவு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ண முடியுமானா அது வாடிவாசல் மட்டும்தான் சாத்தியப்பட்டுச்சு. ஏன்னா ரசிகர்கள் இந்த படத்தோட அறிவிப்பின் போதே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் செலிப்ரேட் பண்ண ஆரம்பித்தாங்க. வெற்றிமாறன் சூர்யா இந்த காம்பினேஷன் பட்டை கிளப்ப போது வேற லெவலில் வைப் இருக்க போது. இது மட்டும் கிடையாது, இந்த படத்தின் மூலம் சூர்யாவுக்கு தேசிய விருதும் கிடைக்க போகுது அப்படிலாம் ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள். ஆனால் அது சுக்குநூறாக உடஞ்சிருச்சு. அது காரணம் என்னன்னா, தா இப்போ ஷூட்டிங் முடிச்சிடலாம், தா விடுதலை படத்தை இப்போ வந்து முடிச்சுட்டு வந்துடுறேன், விடுதலை டூ ஆரம்பிச்ச ஒரு இருபது நாளில் முடிச்சுட்டு வந்துடுறேன், அது விடுதலை டூ கொஞ்சம் எக்ஸ்பெண்ட் ஆகுது, கொஞ்சம் அதையும் முடிச்சுட்டு வந்துடுறேன்னு வெற்றிமாறன் விடுதலை படத்துக்காகவே விடுதலை டூ படத்துக்காகவே வாடிவாச தள்ளி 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 போட்டு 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 இன்னைக்கு வாடிவாச இல்லைன்னு ஆயிடுச்சு பாருங்க. எவ்வளோ பெரிய கொடுமை, எவ்வளோ பெரிய ஏமாற்றம் ரசிகர்களுக்கு. ஆனால் இப்போ அதே மாதிரி கதை தான் கார்த்தியோட கைதி டூக்கும் அமையுதோ அப்படிங்கிற அளவுக்கு நிலைமை ஆயிடுச்சு. என்னன்னா நமக்கே தெரியும், கைதி முடிஞ்ச உடனே கைதி டூ பண்ணலாம் அப்படின்னு லோகேஷும் எஸ்ஆர் பிரபு முடிவு பண்ணும்போது திடீர்னு விஜய் கிட்ட இருந்து அழைப்பு லோகேஷுக்கு, மாஸ்டர் பண்ணார் சார், மாஸ்டர் பண்ணிட்டு வந்தார் சார்னு. சரிப்பா பண்ணிட்டு வா அப்படிங்கும்போது மாஸ்டர் பண்ணிட்டு கைதி டூ பண்ணலான்னு பார்த்தா திடீர்னு கமலிடமிருந்து அழைப்பு விக்ரம் டூ பண்ணலான்னு. விக்ரம் டூ முடிச்சுட்டு பண்ணலான்னு பார்த்தா விஜயிடமிருந்து மீண்டும் அழைப்பு லியோவுக்காக. சரி லியோ முடிச்சு வரலான்னு பார்த்தா super star rajinikanth இடம் அழைப்பு கூலிக்காக. சார் எப்படியோ கூலியை முடிச்சா வந்துப்பா அப்படின்னு எஸ்ஆர் பிரபு சொல்ல, சரி கூலியை முடிச்சா இது போவார்னு பார்த்தா இப்போ திடீர்னு ஒரு அறிவிப்பு நமக்கே தெரியும். ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் தயாரிப்பில் red giant movies நிறுவனத்தின் சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா super star rajinikanthும் உலகநாயகன் கமலஹாசனும் சேர்ந்து lokesh kanagaraj இயக்கத்தில் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற அறிவிப்பு தான்.
K U K V W six nine six four one five nine eight Z.
அது முறையான அறிவிப்பு கிடையாது. பல பேர் ரூமருங்கிறாங்க, சில பேர் உண்மைங்கிறாங்க. கமலும் கார்த்தியும் சந்தித்து கமலே இந்த ப்ராஜெக்ட் பற்றி பேசுறதாகவும் தகவலாக வந்துட்டு இருக்குது. எது எப்படியோ கைதி டூவும் இப்போதைக்கு இல்லைன்னு ஆயிடுச்சு. ஸோ ஒரு ஆறு ஏழு வருடமாக கைதி டூ டூன்னு காற்று காற்று ஒருவேளை வாடிவாசல் மாதிரியே கைதி டூவும் ஆயிடுமோ அப்படிங்கிற அளவுக்கு ரசிகர்கள் ரொம்பவே சோர்வாக இருக்காங்க. உண்மையாலுமே கைதி டூ நடக்குமா இல்லையா அப்படிங்கிறது நம்ம lokesh kanagarajுக்கு மட்டும்தான் தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம் அவர் என்ன முடிவு எடுக்கப் போகிறார் என்று.